அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இந்த வீடியோல இந்தியாவிலேயே அகழியோடு கூடிய ஒரே கோட்டை நம்ம tamilnaduல இருக்க Vellore கோட்டை தாங்க. அந்த Vellore கோட்டையை பத்தியும் அந்த Vellore கோட்டைக்குள்ள இருக்கிற அருங்காட்சியகத்தையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. Vellore கோட்டை பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. tamilnadu மாநிலத்துல சென்னைக்கு மிக அருகில் உள்ள Vellore மாவட்டத்துல இந்த கோட்டை அமைந்திருக்கு. கருங்கல்லால் இந்த கோட்டை அழகா கட்டப்பட்டிருக்கு. இதன் பெரிய மதில்கள், அகழி மற்றும் உறுதியான கல் கட்டுமானங்களுக்கு பெயர் பெற்றது. ஒரே ஒரே வாயில் அமைப்புலதான் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை நூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவுல கட்டப்பட்டிருக்கு. நூத்தி தொண்ணூத்தோரு அடி அகலமும் இருபத்தி ஒன்பது அடி ஆழமும் கொண்ட அகழி இந்த கோட்டையை சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே அகழியோடு கூடிய ஒரே கோட்டை நம்ம Vellore கோட்டை தான். மூணு பக்கங்கள்லயும் தண்ணீர் இருக்கு. கிழக்கு பக்கத்துலதான் நுழைவாயில் இருக்கு. இந்த கோட்டைக்குள்ள Vellore அரசு அருங்காட்சியகமும் இந்த கோட்டைக்குள்ள இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த கோட்டைக்குள்ள இந்த அருங்காட்சியகம் இயங்கி வருது. இந்த கோட்டைய பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு காலத்துல நாயக்கர் மன்னரான குச்சி பொம்முனு நாயக்கரால இந்த கோட்டை கட்டப்பட்டுச்சு. நாயக்கர்களிடமிருந்து பிஜாப்பூர் சுல்தானுக்கு இந்த கோட்டை ஆட்சி மாற்ற sultan கைக்கு போச்சு. பின் மராட்டியர்கிட்ட போச்சு. அப்புறமேட்டு கர்நாடக நவாப்கள், கடைசியா நம்மை ஆண்ட பிரிட்டிஷிடம் இந்த கோட்டை கைமாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் British கிட்ட தான் இந்த கோட்டை இருந்துச்சு. இந்த கோட்டையில தான் திப்பு சுல்தான் குடும்பத்தினரை சிறை வச்சிருந்தாங்க. திப்புவின் குடும்பத்தினரை ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு கிளர்ச்சிக்கு பிறகு கல்கத்தாவில் உள்ள சிறை மாற்றினாங்க. இலங்கையின் கண்டி அரசினின் கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனும் இதே கோட்டையில தான் சிறை வைக்கப்பட்டிருந்தாரு. பிரிட்டிஷுக்கு எதிரான முதலாம் கிளர்ச்சி இந்த கோட்டையில தான் நடந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் நூற்றாண்டில் நடந்தது. விஜயநகரத்து பேரரசர் ஸ்ரீ ரங்கராயனின் குடும்பத்தினர் கொல்லப்பட்டதும் இந்த கோட்டையிலே தான். இந்த கோட்டைக்குள்ள நாயக்கர் காலத்துல ஜலகண்டேஸ்வரர் கோயில் கட்டப்பட்டிருந்தது. இப்போ இந்த கோட்டை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கு. சுல்தான்கள் மற்றும் நவாப்களின் ஆட்சி காலத்துல இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில் நானூறு ஆண்டுகளா ராணுவ கிடங்கா பயன்படுத்தப்பட்டிருக்கு. பின்னர் British ஆட்சி காலத்துல ராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பத்தின ஃபுல் வீடியோ நம்ம சேனல்லே ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பத்தின வீடியோல நீங்க போய் பாத்துக்கலாம். இந்த கோட்டைக்குள்ள திப்பு மஹால், ஹைதர் மஹால், கேண்டி மஹால், பாதுர்ஷா மஹால், பேகம் மஹால் போன்றவையும் இருக்கு. British ஆட்சி காலத்துல இந்த கோட்டைக்குள்ள செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் கட்டப்பட்டிருக்கு. இந்து கோயில், சர்ச், பள்ளிவாசல் மூணுமே இந்த கோட்டைக்குள்ள இருக்கு. இந்த கோட்டையை சுற்றி மிகப்பெரிய அகழி இருக்கு. அந்த அகழி வாயில் இருக்கிற இடத்தை தவிர எல்லா இடத்துலயுமே தண்ணி இருக்கு. கோட்டையை சுத்தி தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கு. எதிரிகள் யாரும் இந்த கோட்டைக்குள்ள நுழையாதபடிக்கு தண்ணீர் நிரப்பி தடுப்பணையா போட்டிருக்காங்க. அப்படி தண்ணீர்ல யாரும் நீந்தி யாரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முதலைகளை அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ள விட்டுருக்காங்க. அப்படியும் ஒரு வாயில் மட்டும்தான் இந்த கோட்டைக்கு இருக்கு. வேலூர் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடந்தப்ப போரின் போது தமிழர்கள் பலர் கொல்லப்பட்டாங்க. இந்த வேலூர் கிளர்ச்சி தான் உண்மையிலேயே சுதந்திர போராட்டத்திற்காக நடைபெற்ற முதல் கிளர்ச்சி. இந்த கண்காட்சியில காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்க சிலைகளை பார்க்கும்போது அந்த காலத்துல நடந்த ஆக்கிரமிப்புகளும் போராட்டங்களும் நம் கண் முன்னு காட்டுது. இந்த வேலூர் கோட்டைக்குள்ள சிறைச்சாலை இருக்கு. போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாடு ஆட்சி மாற்றங்கள் போதெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் மாறும் அப்படின்றதுக்கு இந்த வேலூர் கோட்டைய பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த கோட்டையில தேப்பூர் சண்டை, கர்நாடக போர், வேலூர் சிப்பாய் எழுச்சி போன்ற போர்கள் சுதந்திர போராட்ட காலத்துல நடந்திருக்கு. sultan மற்றும் navab ஆட்சி காலத்தில் சேதமடைந்த சிலைகளும் இங்க காட்சி பொருளா வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை சுற்றி பார்க்கும் போது நாயக்கர்களின் கட்டிடக்கலையும் சிலைகளையும் பார்க்கும்போது அது வரலாற்றையும் சொல்லுது. இப்போ இந்த கோட்டை சுற்றுலா தலமா இருக்கு. இந்த கோட்டைக்குள்ள அருங்காட்சியகம் இருக்கு. அந்த காலத்துல நடந்த போர்களின் சேதமடைந்த சிலைகள், பீரங்கி குண்டுகள் எல்லாமே காட்சி பொருளா வைக்கப்பட்டிருக்கு. விஜயநகர பேரரசு காலத்தில் உபயோகப்படுத்திய ஆயுதங்களும் காட்சி பொருளா வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு இந்தியர்களும் பார்க்க வேண்டிய இடம். நீங்க உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போய் சுற்றி நீங்க பார்க்கலாம். இப்ப வேலூர் கோட்டை ஒரு அழகிய சுற்றுலா தலமா இருக்கு. வெள்ளிக்கிழமை எந்த அருங்காட்சியகமும் திறந்திருக்காதான். இந்தியாவிலேயே எந்த அருங்காட்சியகமும் திறந்திருக்காதான். அதனால நீங்க மற்ற நாள்ல நீங்க பார்த்து போய்க்கோங்க.
மேலும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.